மாடம்பாக்கம் ஷீரடி சாய்நகர் பகுதியில் சோழமண்டலம் இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனம் மற்றும் எக்ஸ்னோரா நிறுவனம் இணைந்து புதுப்பிக்கப்பட்ட பாதுகாப்பு வேலியுடன் அமைக்கப்பட்ட திறந்தவெளி கிணறு ஒப்படைக்கும் விழா ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்பு. தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் ஐந்தாவது வார்டு அறுபத்தி ஒன்பதாவது மாடம்பாக்கம் ஷீரடி சாய்நகர் பகுதியில் சோழமண்டலம் இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனம் மற்றும் எக்ஸ்னோரா நிறுவனம் இணைந்து புதுப்பிக்கப்பட்ட திறந்தவெளி கிணற்றை பொதுமக்களுக்கு நிலத்தடி நீர் சேமிப்பு ஆதார புள்ளியாக முதன் முதலாக சிறப்பு நுட்பங்களுடன் வடிவமைக்கப்பட்ட அப்பகுதி வாழ் மக்களிடம் ஒப்படைக்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா கலந்து கொண்டு திறந்தவெளி கிணறு மற்றும் கல்வெட்டை திறந்து வைத்தார். பின்பு தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா பேசுகையில், ஷீரடி சாய் நகர் பகுதியில் நீர் சேமிப்பு நிலத்தடி நீர் திட்டம் ஆதாரம் பெருக அடுத்த தலைமுறையினர் மீது தொலைநோக்குடன் பெருகும் அக்கறை கொண்டு சோழமண்டலம் இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனம் மற்றும் எக்ஸ்னோரா நிறுவனத்துடன் இணைந்து ஷீரடி சாய் குடியிருப்போர் நலசங்க நலவாழ்வு சங்கத்தால் புதுப்பிக்கப்பட்ட கிணறு இந்த கிணற்றை மீட்டெடுக்க ஷீரடி சாய் நகர் நலவாழ்வு சங்கத்தினர் மேற்கொண்ட முயற்சி மிகவும் பாராட்டுக்குரியது. கார்ப்பரேட் நிறுவனத்துடன் உள்ளாட்சி நிர்வாகம், சுற்றுச்சூழல் அமைப்புகள் இணைந்து சுற்றுச்சூழல் சிக்கலை வருங்கால நீர்த்தேக்க நீர் தேவைகளுக்கு பாதுகாப்பு அரணாய் விளங்க மேற்கொண்ட இந்த பணியானது மற்ற அனைவருக்கும் சிறந்த முன்மாதிரியாக அமையும் எனவும், தாம்பரத்திலேயே ஷீரடி சாய் நகரானது இதுபோன்ற செயல்பாடுகளால் முன்னோடி நகரமாக அமையும் என்றும் சிறப்பித்தும், நீர் மேலாண்மையின் மூலம் நீர் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை கூறி தன் சிறப்பு உரையை வழங்கினார். உடன் ஐந்தாவது மண்டல குழு தலைவர் எஸ். இந்திரன், சோழ நிறுவன குழுமத்தின் சி எஸ் ஆர் மூத்த தலைவர் ரிச்சா சிங், அறுபத்தி ஒன்பதாவது மாமன்ற உறுப்பினர் வாட்டர் ராஜா, எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன் தலைவர் செந்தூர் பாரி, எக்ஸ்னோரா பொருளாளர் சுப்பிரமணியம், அறக்காவலர் மோகனசுந்தரம், தாம்பரம் பகுதி நிர்வாகி சீதாராமன், சோழமண்டல இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனத்தின் நிர்வாகிகள், எக்ஸ்னோரா நிர்வாகிகள், மவுண்ட் கார்மல் சர்ச் அருட்தந்தை ரோமன், தாம்பரம் வாழ் நலச்சங்கங்களின் கூட்டமைப்பு, ஷீரடி சாய் குடியிருப்போர் நலவாழ்வு சங்கம் நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள், அருகாமை நலச்சங்க பிரதிநிதிகள், ஷீரடி சாய் நிர்வா நகரவாசிகள், குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். ஷீரடி சாய் குடியிருப்போர் நலசங்க நலவாழ்வு சங்கத்தின் சார்பில் மீட்பன் அவர்கள் வரவேற்புரையும், பூபாலன் அவர்கள் நன்றி உரையும் வழங்கினார். எக்ஸ்னோரா சார்பில் சுப்பிரமணியம் அவர்கள் நன்றி உரை வழங்கி நிகழ்ச்சியை நிறைவு செய்தார்.